நீங்கள் அடிக்கடி இந்த நேர்காணலை கூறுகின்ற விடயம்தான் இணைய வேண்டும் என்ற விடயத்தை அடிக்கடி கூறுகின்றீர்கள். ஒரு தூய நோக்கத்தோடு கூறுகின்ற விடயமா? அதாவது எங்களுக்கு தெரியும் தற்பொழுது உள்ளூராட்சி மன்றங்களை ஆட்சி அமைப்பதற்கான ஒரு இணக்கப்பாடு தான் பேச்சுவார்த்தை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ரியாஸ், இந்த இணக்கப்பாடு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் நிற்கிறீங்கண்டா, நான் தெளிவாக சொல்கிறேன், நான் இன்றைக்கு வாக்குறுதி கொடுக்குறேன். இந்த கொள்கை நாங்கள் கையொப்பம் செய்த இந்த கொள்கையை மீறுகின்ற வகையில் வந்து டிடிஎன்ஏ நடந்து கொண்டால் வந்து நாங்கள் அந்த ஆட்சியை நாங்களே கவிழ்ப்போம். ஏனென்றால் தமிழரசு கட்சிக்கு வந்து முதலாம் இடத்தை வந்து தனித்தனியாக கேட்ட இடத்துல வந்து கிடைச்ச சந்தர்ப்பத்தை இந்த கூட்டாலே தான் அது இல்லாமல் போகுது ஒரு சில சபையில் அவ்வளோங்க சொல்கிறேன். ஆனால் ஒரு கொள்கையின் அடிப்படையிலேயான கூட்டுக்கு தான் நாங்கள் இணங்கினோம். அந்த கூட்டுக்கு வந்து சும்மா பேருக்கு சொல்லுவோம், அதை செய்ய மாட்டோம்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏனென்றால் என்னை பொறுத்தவரை வந்து அவர்களுடைய பேசினதில் வந்து அவர்கள ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. சரி, ஆனால் நாங்கள் சும்மா பேச்சுக்கு சொல்லுவோம், அதை விளங்கப்படுத்துறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். சரி, இந்த கூட்டாளி வந்து இந்த கொள்கையை மீறினதாக இருந்தால் நாங்கள் வந்து அந்த கூட்டு ஆட்சியை வந்து நாங்களே கவிப்போம். என்னோட எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் இந்த அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், நாங்கள் இந்த பதவிகளை வச்சிருக்கிறதுக்காக நாங்கள் இதை செய்ய இல்லை.
தற்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிலைப்பாடு என 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக உங்களுடைய இந்த அவர்கள் நிராகரிக்கிறார்கள்.
அவை அதை நிராகரிக்கிறோம், அவை அதையும் நிராகரிக்கிறோம். அவை இந்த ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கிற எதையும் வந்து அவர்கள் ஏற்க மாட்டோம் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஒப்பந்தத்திலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து உதாரணத்துக்கு ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு அனுரகுமார திசாநாயக்க அதைத்தான் சொல்லியிருக்கிறார், கொண்டு வந்து நிறைவேற்ற போகிறதாக, அதையும் தாங்கள் நிராகரிப்பதாக சொல்லியிருக்கு.
அப்படியாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் உங்களுடைய கட்சி கூட்டணி போட்டிடாதா?
இல்லை, அதுதான் பிரச்சனை. ஏனென்றால் நாங்கள் மாகாண சபை தேர்தலை வந்து நாங்கள் நிராகரித்தால் வந்து பிள்ளையான தரப்புகள் வந்து அதில் போட்டி இல்லாமலே வந்து பதவி எடுக்கும்.
கொள்கைக்கு முரணான செயற்பாடுகள்.
அப்படி பார்த்தால் வந்து நாங்கள் இந்த அரசியலமைப்புக்கும் எதிர் நாங்கள் அப்படி என்றால் பாராளுமன்ற தேர்தலையும் வந்து போட்டியிடக்கூடாது. அப்படி என்றால் மக்கள் மட்டத்தில் வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு அந்தஸ்து இருக்குன்றதை வந்து நிரூபிக்கலாம். இப்போ இந்த நீங்கள் சொல்லிங்கள் வந்து உங்களை நீங்கள் போட்டு என்ன போட்டி போடுற இல்லை, ஏனென்றால் உங்களுக்கு பயம் மக்கள் மட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஆதரவும் இல்லை, அதனால தான் நீங்கள் போட்டியிடுற இல்லைன்னு சொல்லுவீங்க. அப்போ அதை முறியடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் போட்டியிட தான் வேணும். போட்டியிட்டு மக்களுடைய ஆணையம் பிரகாரம் வந்து நாங்கள் எங்களுடைய காயநகத்தில் வந்து செய்ய வேணும்.